முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வருகின்ற 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். வெளிநாட்டு பயணத்தின் போது அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று மதியம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டார். இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக அவர் திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்ட போது இவ்வாறு கைது செய்யப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்படுவது இதுவே முதல் முறையாகும். ரணில் விக்ரமசிங்க பிற்பகல் 3 மணியளவில் கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பதவிக்காலத்தில் 2023 செப்டம்பர் 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவின் நியூயார்க் சென்றிருந்தார். இப்பயணத்தை முடித்து நாட்டுக்கு திரும்புவதற்கு முன்பு முன்னாள் ஜனாதிபதி தனது மனைவி மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள லண்டன் சென்றிருந்தார். இங்கிலாந்தின் வால்வோஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் ஜான் டிராப்டர் லண்டனில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகராலயம் மூலம் முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவரது மனைவிக்கு அதிகாரப்பூர்வமாக அழைப்புதல் வழங்கியிருந்தார். இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட சுற்றுப்பயணத்தின் போது அரசாங்க நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறி ஒரு நபர் சமீபத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்ததாக போலீஸ் தெரிவித்துள்ளது. அதன்படி விசாரணை தொடங்கப்பட்டு முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க மற்றும் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட உதவியாளர் சாண்ட்ரோ பெரேரா ஆகியோரிடமிருந்து சமீபத்தில் அந்த திணைக்களம் வாக்குமூலங்களை பதிவு செய்தது. அதைத் தொடர்ந்து விக்ரமசிங்கவை இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறு அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் அவர் இன்று காலை 9 மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜரானார். சுமார் 4 மணி நேரம் வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் முன்னாள் ஜனாதிபதி பிற்பகல் 1:15 மணியளவில் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் இன்று பிற்பகல் 3 மணியளவில் கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். கோட்டை நீதிவான் நிலுபுலி லங்காபுரம் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டன. முறைப்பாட்டாளர் தரப்பு சார்பாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் விளக்கமளித்தார். VS Karunaratne என்ற நபர் 17/3/2025 அன்று ஜனாதிபதியிடம் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து ஜனாதிபதி செயலகத்தில் உள்ளக விசாரணை நடத்தப்பட்டதாகவும் பின்னர் 23/5/2025 அன்று ஜனாதிபதியின் செயலாளர் பொலிஸ்மா அதிபரிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டதாகவும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் 13/9/2023 முதல் 20/9/2023 வரை கியூபா மற்றும் அமெரிக்காவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டார். 2023 9/22 அதனைத் தொடர்ந்து 9/23 தேதிகளில் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்வதாக கூறி தனிப்பட்ட பயணத்தில் ஈடுபட்டதன் மூலம் அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் தொடர்புடைய சம்பவம் தொடர்பாக 33 சாட்சிகளிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் நாட்டின் எட்டாவது நிறைவேற்று ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவை சந்தேக நபராக பெயரிட்டு கைது செய்ததாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். நீண்ட விசாரணைகளின் போது அரசாங்க தரப்பு மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலின் கடுமையான எதிர்ப்பு காரணமாக ரணிலுக்கான பிணை கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.